A S M info viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம உடலில் நிறைய கழிவுகள் வந்து இருக்கும். ஸோ இந்த கழிவுகள் எப்படி வெளியேறு, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இருந்து நமக்கு தேவையான சத்துக்கள் மெட்டபாலிசம் எல்லாமே முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வெளியேறுது. ஸோ யூரின்லேயோ மோஷன்லேயோ ஸ்வெட்டில் சலைவாவில் இதில் எல்லாமே வெளியேறிட்டுருக்கு. அப்படி நம்ம உடலில் இந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எதுவும் ஒரு சிலது ஸோ வெளியேறாமல் உடல்லையே தேக்கம் ஏற்படும் பொழுது தான் நோய் நிலைகள் நமக்கு ஏற்படுது. ஸோ அப்படி தேங்கக்கூடிய சில விஷயங்களில் முக்கியமானது பலர் இதனால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆர்த்ரைட்டிஸில் ஒரு டைப் அப்படின்னு சொல்கிறோம், கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பெரும்பாலும் யூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம உடலில் அதிகமாக தேக்கம் ஏற்படும் பொழுது வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ ப்ரோட்டீன் வந்து பிரேக் டவுன் ஆகும்பொழுது நமக்கு இந்த மாதிரி நிறைய வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் யூரியா வெளியேறுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மெயினாக இந்த யூரிக் ஆசிட். இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை நம்ம உடலில் தேங்கிக்கிட்டே வரும்பொழுது தான் நிறைய பேருக்கு இது வந்து பிரச்சனையாக உருவாகுது அப்படின்னு சொல்கிறோம். இந்த யூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்கிற இந்த விஷயம் கிறிஸ்டல் ஃபார்மில் நமக்கு உருவாகி நம்மளுடைய கால் கட்டவிரலில் கட்டவிரல் அந்த மெட்டாடார்சல் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டும் சேரக்கூடிய இடங்களில் நமக்கு இந்த யூரிக் ஆசிட் அப்படியே படிய ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப அதிகமான வலி ஏற்பட்டு ஏற்பட்டு அதை தொடர்ந்து அடுத்தது நீ ஜாயிண்ட்லேயும் படிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் வந்து பார்த்தோம்னா சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படவும் க்ரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த யூரிக் ஆசிட் லெவல் நம்ம உடலில் குறையிறதுக்கு என்ன செய்யலாம்? பெரும்பாலும் இது வந்து பெண்களுக்கு அதிகமாக வருது, சேம் டைம் ஆண்களுக்கும் இருக்குது. அதாவது நம்ம பிளட்டில் யூரியா, கிரியேட்டினின், யூரிக் ஆசிட் லெவல்லாம் நம்ம வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது யூரியா கிரியேட்டினின் ஒரு சிலருக்கு நார்மலாக இருக்கும். ஆனால் இதுவே வந்து பார்த்தோம்னா யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கும். So above seven, eight, twelve இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம உடலில் மிக விரைவில் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது சிறுநீரக பாதிப்பு ஏற்படுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அதிகரித்து இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட் லெவலை நம்ம கண்டிப்பாக குறைச்சே ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த யூரிக் ஆசிட் லெவல் குறையிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த யூரிக் ஆசிட் லெவல் நம்ம உடலில் அதிகமாச்சுன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரியும். கால் கட்டை விரலில் பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ கால் கட்டை விரல் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது கட்டை விரலில் கொஞ்சம் வீக்கம் ஏற்பட்டு ஒரு சிலருக்கு கட்டை விரல் ஷேப்பே வந்து மா லேட்ரலாக பெண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீ ஜாயிண்ட்டில் பெயின், நடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. காலில் வந்து செப்பல்ஸோ இல்லை ஷூவை யூஸ் பண்ண முடியல. நம்ம கால் கட்டை விரல் வந்து பார்த்தோம்னா ரொம்ப வீக்கமாக இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும், அடிக்கடி ஃபீவர் வர மாதிரியே இருக்கும். ஸோ லைட்டாக நம்ம வந்து செப்பல் போடும்போதோ இல்லை ட்ரெஸ் அந்த காலில் படுதுனாலோ அந்த வலியை கூட தாங்க முடியாத அளவுக்கு பெயின், லைட்டாக நம்ம வந்து டச் பண்ணாலே ரொம்ப பெயின் சிவியராக இருக்கும். ஸோ கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது இந்த மாதிரியான சிம்டம்ஸோடு வரக்கூடியது தான். ஏற்கனவே எனக்கு வந்து மூட்டு வலி இருக்குங்க, மூட்டு தேய்மானம் இருக்குது, ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸ் தான் நான், இதில் கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வேறு வந்துடுச்சுன்னா சொல்லவே வேணாம், ரொம்ப அதிக அளவுக்கு நமக்கு வலி இருக்கும். ஸோ மார்னிங் காலையில் எந்திரிச்ச உடனே காலை வந்து தரையில் ஊனவே முடியல, அந்த அளவுக்கு எனக்கு வந்து பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வலிகளை நம்ம வந்து குறைப்பதற்கு கவுட் ஆர்த்ரைட்டிஸை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலான்றதை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நான்வெஜ் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு, இந்த அனிமல் புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கிறவங்களுக்கு இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை ஏற்படுது. ஸோ இதை தாண்டி நிறைய உப்பு சார்ந்த, புளிப்பு சார்ந்த அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு, ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் இது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம உணவு முறையில் இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு கவுட் ஆர்த்ரைட்டிஸ்க்கு நல்லது, யூரிக் ஆசிட் லெவல் நமக்கு குறையும் அப்படின்னா என்னென்ன உணவுகள் நம்ம சாப்பிடலான்றதை தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தோம்னா நமக்கு இந்த உணவு முறையில் வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து சுரக்காய் ரொம்ப முக்கியம், வெள்ளை பூசணிக்காய், கொத்தவரங்காய், கோவக்காய். ஸோ இந்த காய்கறிகள் எல்லாமே நம்ம என்ன பண்ணால் டெய்லி காலையில் ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிடணும். ஸோ காலையிலே நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு ஜூஸ் போட்டு ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடலில் அதிகமாக இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட் லெவல், ஸோ நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் நிறைய பாதிப்புகள் இருந்துச்சுன்னா கழிவுகள் வெளியேறுவதற்கு இந்த நான்கு காய்களை நம்ம பயன்படுத்தலாம். இன்னும் முக்கியமாக யூரிக் ஆசிட் லெவல் குறையிறதுக்கு ஒரு ஜூஸ் சொல்கிறேன். ஸ்பெஷலாக இதை நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக யூரிக் ஆசிட் லெவல் குறையும். இதில் ரொம்ப ஸ்பெஷலாக நமக்கு என்ன தேவைன்னா வெள்ளரிக்காய். ஸோ இந்த வெள்ளரிக்காயை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பாதி அளவு நம்ம எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக எடுத்து வச்சிடணும். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து புதினா இலைகளை எடுத்துக்கணும். ஸோ புதினா இலைகள் நமக்கு தேவை. இதனோட கொஞ்சமாக நம்ம துளசி இலைகளும் சேர்த்துடணும். ஸோ சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த ஜூஸில் வேணும்னா கொஞ்சம் இனிப்புக்கு தேன் நம்ம வந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடல், அதாவது பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். பொதுவாகவே பிளட் பியூரிஃபையர் எல்லாமே எடுக்க எடுக்க என்ன ஆகுனா யூரிக் ஆசிட் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதனோடு சேர்ந்து முக்கியமாக வந்து பார்த்தோம்னா சின்ன வெங்காயம். ஸோ இந்த சின்ன வெங்காயம் உணவோடு சேர்த்தோ ஒரு ஐந்து சின்ன வெங்காயம் தினந்தோறும் மதிய நேரத்துலையோ இல்லை காலை நேரத்துலையோ உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது இடையில இதை வந்து சேர்த்து நம்ம சாப்பிடணும். ஸோ பச்சையாக இருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுதும் யூரிக் ஆசிட் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தோம்னா லவங்காதி சூரணம் நம்ம பயன்படுத்தலாம். யூரிக் ஆசிட் லெவல் நமக்கு குறையறதுக்கு லவங்காதி சூரணம் ஒரு முக்கியமான மருந்து அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த லவங்காதி சூரணம் வந்து சங்கு பருப்பத்தோடு சேர்த்து நம்ம எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வலியானது குறைஞ்சு கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ இதில் முக்கியமாக கிராம்பு, கிராம்பு பற்றி நமக்கே தெரியும். ஸோ அதிகமான வலி இருந்தால் அதை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் கிராம்பு. ஸோ இதை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் அதிகமான அந்த உடல் உஷ்ணம் இருந்தாலோ வலி இருந்தாலோ அது குறைக்கும். ஸோ அப்போது நமக்கு இந்த யூரிக் ஆசிட் லெவல் குறையிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இது நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொதுவாகவே நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் உப்பு குறைத்து சாப்பிடணும், எண்ணெய் சத்துக்களை குறைச்சி சாப்பிடும்பொழுது கொஞ்ச நாள்லேயே நமக்கு யூரிக் ஆசிட் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு இரண்டு மாதம் கழித்து திரும்பவும் யூரிக் ஆசிட் லெவல் நம்ம எடுத்து பார்த்தா கட்டாயம் குறைஞ்சிருக்கும். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.